அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Welcome to Islatthai Arivom, your guide to Islamic knowledge and spirituality. இந்த வீடியோவில் ஐவேளை தொழுகைகளின் நேரங்கள் பற்றிய வீடியோ தான் இது. அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய இஸ்லாத்தின் முக்கிய கடமைகளில் ஒன்றான ஐவேளை தொழுகையை அதற்கான குறிப்பிட்ட நேரத்தில் நிறைவேற்றுவது வந்து கடமை நம்ம எல்லாருடைய மீதும். ஸோ அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இன்ன சொலாத்த கான தலல் மோமினீன கிதாபம் மௌகூத்தா, நம்பிக்கை கொண்டோர்களின் மீது தொழுகை நேரம் குறிப்பிட்ட கடமையாக உள்ளது அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் வந்து சொல்லியிருக்கிறான். இந்த வசனம் அல் குர்ஆனில் நான்காவது அத்தியாயம் நூற்றி மூன்றாவது ஆயத்தாக இடம்பெற்றுள்ளது. இப்போ நம்ம ஒவ்வொரு வக்துக்கான ஆரம்ப நேரத்தையும் முடிவு நேரத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலாவது வந்து சுபுகு தொழுகையின் நேரம். வக்து சலாத்தி சுபுஹி மின் துலு இல் ஃபஜ்ரி ஆலம் தத்துலு இ ஷம்சு வைதா தொலாத்தி ஷம்சு ஃபம்சிக் அனிஸ் சொலாத்தி. ஃபஜ்ர் தொழுகையுடைய ஆரம்பம் நேரம் வந்து ஃபஜ்ரு சானி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஜ்ரு சானி உதித்து விட்டால் ஃபஜ்ருடைய நேரம் வந்து ஆரம்பம். ஃபஜ்ரு சானி அப்படின்னா என்னென்னா, வானத்துடைய கீழ் கீழ்ப்பகுதியில் வெண்மை குறுக்கிடும், அதாவது வெளிச்சம் குறுக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய இறுதி நேரம் வந்து சூரியன் உதிக்காத காலமெல்லாம் சுபுகு தொழுகை வந்து நம்ம தொழுது கொள்ளலாம். ஸோ சுபுகு தொழுகையின் நேரம் வந்து ஃபஜ்ரு சானிலிருந்து சூரியன் உதிக்கும் வரை நாம் தொழுது கொள்ளலாம். சூரியன் உதித்துவிட்டால் சுபுகு தொழுகையை நிறுத்திவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம். லுகருடைய நேரம் பற்றி பார்ப்போம். லுகர் தொழுகை நேரம் வந்து சூரியன் உச்சியை விட்டு மேற்கு நோக்கி சாய்ந்ததிலிருந்து ஒவ்வொரு பொருளின் நிழலும் அது போன்ற அளவு வரும் வரை லுகருடைய வக்து வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வக்துல் லுஹுரி இதா ஜாலத்தி ஷம்சு வகான லில்லு ரஜுலி கத்தூலிஹி மாலம் யஹ்துரில் அஸ்ர். இந்த ஹதீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லுகர் தொழுகை நேரம் வந்து சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து ஒரு மனிதனுடைய நிழல் அவனது உயரம் அளவுக்கு வரும் வரை லுகருடைய வக்து வந்து இருக்குது. அதாவது அசுரிய அசருடைய நேரத்துக்கு முன்பு வரைக்கும் லுகருடைய நேரம் உண்டு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது அசர் தொழுகையின் நேரம். ஜாஉ ஹீன கான லில்லு குல்லி ஷையின் மிஸ்லஹு ஃபகாலக்கும் ஃபசல்லில் அஸ்ரி ஃபகாம ஃபசல்லில் அஸ்ர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தொழுகையின் ஆரம்ப நேரத்தையும் கடைசி நேரத்தையும் கற்றுக் கொடுக்க வந்த ஹதீஸில் ஒரு பொருளின் நிழல் அப்பொருளின் அளவு வந்த அளவு அசர் தொழுகின் அசர் தொழுகை நடத்துவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஜாஉ ஹீன கான லில்லு குல்லி ஷையின் மிஸ்லைஹி ஃபகாலக்கும் ஃபசல்லில் அஸ்ர் ஃபகாம ஃபசல்லல் அஸ்ர்.
ஒரு பொருளுடைய நிழல் அது போன்ற இரு மடங்கு ஆனபோது மறுநாள் வந்து அசர் தொழுவீராக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நேரம்தான் தொழுகைக்கான நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பொருளுடைய நிழல், அதாவது ஒரு குச்சி எடுத்துப்போம். ஒரு குச்சியை வந்து நம்ம தரையில் ஊண்டி வச்சுருந்தோம்னா அந்த குச்சியுடைய நிழல் இருக்குல்ல, அந்த நிழல் வந்து அந்த குச்சியின் அளவு, அந்த குச்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வரும்போது அசர் தொழுகை நேரம் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கருத்தில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அசர் தொழுகையுடைய இறுதி நேரம் குறித்து மாறுபட்ட ஹதீஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம சொன்ன ஹதீஸில் ஒரு பொருளுடைய நிழல் அதுபோல் இரண்டு மடங்கு வரும் வரை தான் அசர் நேரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஹனஃபி மதுஹபினர் வந்து அசருடைய ஆரம்ப நேரம் அப்படின்னு எதை சொல்கிறாங்களோ அதுதான் இங்கே அசருடைய முடிவு நேரமாக இருக்குது. வக்துல் அஸ்ரி மாலம் தஸ்ஃபர்ரல் ஷம்சு, சூரியன் மஞ்சள் நிறமாக ஆகும் வரை அசல் நேரம் வந்து உண்டு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வக்து ஸலாத்தில் அஸ்ரி மாலம் தஃபர்ர ஷம்சு வயஸ்குது கர்னுகல் அவ்வல், அசர் தொழுகையுடைய நேரம் சூரியனுடைய முதல் முனை மறைந்து சூரியன் மஞ்சள் நிறம் ஆவதற்கு முன்பு வரை உள்ளது அப்படின்னு இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சூரியன் முழுமையாக மறையாம மறைய ஆரம்பிக்கும் வரை அசர் நேரம் வந்து உண்டு அப்படின்னு இந்த ஹதீஸ் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஹதீஸில் சொல்கிற நேரம் பார்த்தோம்னா ஒரு பொருளின் நிழல் இரண்டு மடங்காக இருக்காது, பல மடங்கு நீளமாக இருக்கும். முதல் ஹதீஸில் சொன்ன நேரத்தை விட இந்த ஹதீஸில் சொன்ன நேரம் மிக அதிகமாகவே இருக்குது. இதா அத்ரக அஹதுக்கும் சஜதத்தன் மின் சலாத்தில் அஸ்ரி கப்ல அன் தகுருப ஷம்சு ஃபல் யுத்திம்ம ஸலாத்தஹு, சூரியன் மறைவதற்கு முன் அசர் தொழுகையின் ஒரு சஜிதாவை ஒருவர் அடைந்து விட்டால் அந்த தொழுகையை முழுமையாகட்டும் அப்படின்னு இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சூரியன் மறைவதற்கு முன்பு வரை அசர் நேரம் வந்து இருக்கு என்பதையும், ஒரு ரக்காயத்தை முடிக்கும் போது சூரியன் முழுமையாக மறைந்து விட்டாலும் அசர் தொழுகையை வந்து முடிக்கலாம் அப்படின்னு இந்த ஹதீஸின் மூலம் நம்மளுக்கு புரியுது. சூரியன் மறைவதற்கு முன்பும் சூரிய உதி சூரியன் உதிப்பதற்கு முன்பும் இறைவனை துதிப்பீராக அப்படின்னு ஐம்பதாவது அத்தியாயத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துக்கு தொழுவீராக அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அசர் தொழுகையின் நே முடிவு நேரம் வந்து மூன்று நிலைப்பாடுகளில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த ஹதீஸின் அடிப்படையில் இந்த அனைத்து நேரங்களும் ஆதாரபூர்வமாக இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு உள்ள நேரம் வந்து அதிக சிறப்பு என்றும், இரண்டாவது நேரம் வந்து அடுத்த நிலையில் உள்ளது என்றும், மூன்றாவது நேரம் சிறப்பு எதுவும் இல்லை ஆனால் அனுமதிக்கப்பட்டது என்றும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான்காவது மகரிப் தொழுகையின் நேரம்.
மக்ரிப் தொழுகையுடைய நேரம் வந்து சூரியன் முழுமையாக மறைஞ்சதிலிருந்து மேற்கு திசையில் வானத்தின் செம்மை நிறம் மறையும் வரைக்கும் மக்ரிப்புடைய வக்து இருக்குது. வக்து சலாத்தில் மஹ்ரிபி இதா காபதி ஷம்சு மாலம் எஸ்குதி ஷஃபக். மக்ரிப் தொழுகையுடைய நேரம் வந்து சூரியன் மறைந்தது முதல் அடிவானத்தின் சிவப்பு நிறம் மறையும் வரை மக்ரிபுடைய வக்து வந்து இருக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த ஹதீஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது இஷா தொழுகை நேரம். வசல்லி இஷாக பகதமா தஹப சுலுசுல் லைலி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து தொழுகை நேரங்கள் பற்றி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த மனிதரிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்முடன் தொழுகையில் கலந்து கொள்வீராக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் செம்மை வானத்தின் செம்மை நிறம் மறைந்ததுக்கு பிறகு இஷா தொழுகைக்காக கட்டளையிட்டிருக்காங்க. மறுநாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இரவின் மூன்றில் ஒரு பகுதி கடந்த பின் இஷா தொழுகைக்கு கட்டளையிட்டார்கள். அதுக்கப்புறம் தொழுகை நேரத்தை பற்றி கேள்வி கேட்டாரே அந்த மனிதர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் எங்கே அப்படின்னு கேட்டுட்டு இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட நேரமே தொழுகை நேரமாகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. வக்துல் இஷாயி இல நிஸ்ஃபில் லைலி. இஷா தொழுகையுடைய நேரம் இரவின் பாதி வரை உண்டு அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இஷா தொழுகையின் ஆரம்பம் நேரம் பற்றி கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. இரவின் பாதி வரை இஷா நீடிக்கிறது என்பதற்கும் இரவின் மூன்றில் ஒரு பகுதி வரை இஷாவுடைய வக்து நீடிக்கிறது அப்படின்ற கருத்துக்கும் நேரடியான ஆதாரங்களை வந்து இப்போ நம்ம பார்த்துட்டோம் ரெண்டு ஹதீஸின் மூலமாக. ஆனால் சுபுகுடைய நேரம் வரைக்கும் நீடிக்கிறது அப்படின்ற கருத்துக்கு நேரடியாக எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. இரவின் பாதி வரை இஷா இஷா தொழுகை வந்து தொழலாம் அப்படின்றது வந்து அனுமதிக்கப்பட்டது என்ற பொருளிலும், இரவின் மூன்றில் ஒரு பகுதி என்பதை சிறந் என்பது சிறந்தது என்ற பொருளிலும் எடுத்துக்கொண்டால் முரண்பாடு இல்லாமல் ரெண்டு கருத்தையும் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆறு மணிக்கு சூரியன் மறையுது அப்படின்னா அப்போது அப்போலேருந்து இரவு நேரம் வந்து ஆரம்பிக்குது. பாதி என்ற கருத்தின்படி பார்த்தோம்னா இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் இஷா தொழுகையை வந்து நம்ம தொழுது கொள்ளலாம். இரவின் மூன்றில் ஒரு பகுதி என்ற கருத்தின்படி பார்த்தோம்னா இரவு பத்து மணி வரைக்கும் இஷா தொழுகையை வந்து நம்ம தொழுது கொள்ளலாம். இன்னஹு லைஸ ஃபீய நௌமி தஃப்ரீத் இன்னம தஃப்ரீத்து அலா மன் லம் யுசல்லில் யுசல்லி ஸலாத்த ஹத்தா யஜிஅ வக்து ஸலாத்தல் உஹ்ரா. இந்த ஒரு ஹதீஸை வந்து ஆதாரமாக கொண்டு சுபுஹ் தொழுகை வரைக்கும் இஷா நேரம் உண்டு அப்படின்னு சில பேர் வந்து வாதிடுறாங்க. இந்த ஹதீதுடைய பொருள் என்னன்னு பார்ப்போம்.
தூக்கத்தில் வரம்பு மீறுதல் இல்லை. மறு தொழுகை நேரம் வரும் வரை தொழாமல் இருப்பது இருப்பவர் மீதுதான் வரம்பு மீறுதல் எனும் குற்றம் உள்ளது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த ஹதீஸில் சொல்லியிருக்காங்க. மறு தொழுகை நேரம் வரும் வரைக்கும் தொழு ஒரு தொழுகை நேரம் உள்ளது அப்படின்றத இந்த ஹதீஸில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னதுனால சுபுகு வரை இஷா நேரம் உண்டு அப்படின்னு சில பேர் வந்து வாதிடுறாங்க. ஆனால் இந்த வாதப்படி சுபுகு தொழுகை வந்து மறு மறு தொழுகையான லுகர் வரை தொழலாம் அப்படின்னு அந்த சிலர் வந்து சொல்லலை. அப்படி சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா சுபுகுக்கு வந்து கடைசி நேரம் இதுதான் அப்படின்னு ஹதீஸ் தெளிவான ஹதீஸ் வந்து இருக்கிறதுனால சுபுகு தொழுகை வந்து இதில் சேராது அப்படின்னு வந்து அந்த வாதிடக்கூடிய சிலர் வந்து பதிலளிக்கிறாங்க. அந்த சிலருக்கு நாம் அளிக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, அவர்கள் செய்யக்கூடிய இதே வாதம் வந்து இஷாவுக்கும் பொருந்தும். இரவின் பாதி வரை அல்லது இரவின் மூன்றில் ஒரு பகுதி வரை தான் இஷா நேரம் என்று தெளிவான ஹதீஸ் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதனால தெளிவான ஹதீஸ் இருக்கிறதுனால இஷாவும் இவர்கள் வாதிடக்கூடிய வாதத்தில் வந்து சேராது. இதுதான் அவர்களுக்கான நம்முடைய பதிலாக இருக்கும். இப்போ நம்ம ஐந்து வக்து தொழுகையினுடைய நேரத்தையும் நேரத்தின் ஆரம்பத்தையும் முடிவையும் பார்த்துட்டோம். ஸோ நீ உங்களில் யாராச்சும் உங்களுடைய இடத்துல இருந்து வேறு வேறு ஒரு இடத்துக்கு போயிருந்தாலோ அல்லது பள்ளிவாசல் இல்லாத ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னாலும், அல்லது பள்ளிவாசல் இருக்குது ஆனால் பள்ளிவாசல் விட்டு நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, அதனால் பாங்கு சப்தமே கேட்க மாட்டேங்குது, பாங்கு சொல்லிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாமல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பாங்குடைய சப்தத்தை அறியாமல் இருந்தாலோ இந்த ஒரு தொழுகையினுடைய வக்து எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுன்றதை நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அறிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே சுயமாகவே தொழுகையினுடைய வக்தை அறிஞ்சு உங்களுடைய தொழுகையை வந்து நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரையும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரத்தில் தொழுவதற்கான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா ஃபார் வாட்சிங் Islatthai Arivom. See you on next video. அஸ்ஸலாமு அலைக்கும்.